Recent டேஸில் கோலிவுட்ல வந்து ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஹீரோஸுமே வந்து தான் நடித்த திரைப்படத்தில் ஒரு பாடலை நானே பாடணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. ஆமாங்க, எல்லா ஹீரோஸுமே வந்து நான் நடிக்கிற படத்தில் நான் ஒரு பாடல் பாடுறதுல என்ன தப்பு இருக்குது, நான் பாடுறேனே அப்படின்னு சொல்லி பாட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த பாடலும் எக்கு தப்பா போய் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுறதுனாலே அடுத்தடுத்து வர திரைப்படங்களையும் அவங்க பாட ஆரம்பிச்சிடுறாங்க. தனுஷ் அவர்கள் நடித்த மூணு திரைப்படத்தில் வரக்கூடிய கொலவெறி அப்படின்ற பாடல் வந்து ஓவர் நைட்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அந்த பாடலை எழுதி பாடினதும் நம்ம தனுஷ் அவர்கள் தான். அதுக்கப்புறமா தனுஷ் அவர்கள் நடிக்கக்கூடிய படங்கள்ல தனுஷ் அவர்கள் ஒரு பாடலையாவது பாடிடுறாரு. இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி சிவகார்த்திகேயனும் வந்து அவருடைய படங்கள்ல ஒரு ஒரு பாடலை பாட ஆரம்பிச்சிருக்காரு. ஹீரோஸ் மட்டும்தான் பாடணுமா, ஹீரோயின்ஸும் பாடக்கூடாதா அப்படின்னு சொல்லி இப்போ அமலா பால் அவர்களும் வந்து தான் நடிக்கக்கூடிய ஒரு படத்துல ஒரு பாடலை பாட போறாங்களாம். அச்சயன்ஸ் அப்படின்ற ஒரு மலையாள திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்க அமலா பால் வந்து அந்த திரைப்படத்துல ஒரு பாடலை பாட போறாங்களாம். அதுக்கான பயிற்சியிலையும் ஈடுபட்டு இருக்காங்களாம். அச்சயன்ஸ் அப்படின்ற திரைப்படத்தை இயக்குறது நம்ம கண்ணன் அவர்கள் தான். இந்த திரைப்படத்துல ஜெயராமன், பிரகாஷ் ராஜ், அமலா பால், அனு சித்தாரா இவங்கெல்லாம் வந்து லீட் ரோல் நடிச்சிருக்காங்க. அச்சயன்ஸ் திரைப்படம் மட்டும் இல்லாம திருட்டு பயிலை பார்ட் டூ திரைப்படத்திலையும் அமலா பால் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த திரைப்படத்திலையும் நீங்க ஒரு பாடலை பாடணும்னு சொல்லி இயக்குனர் சசி அவர்கள் கேட்டதுக்கு இணங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லி அமலா பால் அந்த திரைப்படத்திலையும் ஒரு பாடலை பாட போறாங்களாம். அமலா பால் கிட்ட நீங்க பாடகியா மாற போறீங்களே, எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு, new year new face of mind அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய சினிமா வாழ்க்கை எப்படி போகுது அப்படின்னு கேட்டதுக்கு டூ இயர்ஸ்க்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், மேலே மேலே பட வாய்ப்புகள் வந்துட்டே இருக்கு, அதனால என்னால் எங்கேயும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, இப்போதைக்கு என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக என்னோட ஒர்க் மேலே தான் இருக்குன்னு அமலா பால் சொல்லியிருக்காங்க. மேலும் சினிமா செய்திகளுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஃபில்மிபீட்.